இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் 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 யார் இடத்திலே முறையிட்டு போரணி பாட்ட உண்ணாவிரதம் இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே உண்ணாவிரதத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது யார் சொன்னது பிரணாப் முகர்ஜி அப்ப பெருணா முயற்சி சொன்னா போர் நிக்குது அப்ப எப்படி சொன்னீங்க உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் யார் இடத்திலே கோரிக்கை வைத்து கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல அப்ப என்ன பொழுதுபோகலை உண்ணாவிரதம் இருந்தீங்க எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க காங்கிரஸை வேரோடும் வேறடி மண்ணாடும் ஒழிப்போம் இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார் இப்ப ஒட்டிக்கொண்டு உரச நிற்பது யார் யார் ஈழத்தை பேசி எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் எப்படி மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார் பிரணா முகர்ஜி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னால் போர் நிற்குது பிரணாம் போர் என்ன சம்பந்தம் இந்தியாவுக்கும் போருக்குமே சம்பந்தம் இல்லைன்னா பெருணா முயற்சி ஏன் கேட்கணும் இல்ல என்ன கொண்டு வந்தது பாரு போர் நின்றுச்சு உண்ணாவிரத்தை முடிஞ்சு வந்த பதுங்கு குளிக்கல பங்கர்கள இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டா ஏ நடந்தது என் தமிழ் மீது என் தாய் மீது என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது போர் நின்றுச்சு பங்கர்கள இருந்த பதுங்குழிகள் இருந்து வெளியில வந்துட்டான் இருநூறு பேர் முன்னூறு பேர் மொத்தமா கொண்ட போட்டு கொண்டு விட்டான் இதான் நடந்துச்சு பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள் அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள் இதைவிட கொடுமை ஈழத்தை பேசிங்கன்னா ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள் அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது ஏன் பேசினீங்க அங்க என் தலைவன் இருந்தான்